ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களுடைய பொங்கல் வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக வந்து பொங்கல் வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கும் பொங்கல் மாட்டு பொங்கல் வந்து நல்லபடியாக தான் வந்து போச்சு. இது பொங்கல் அன்றைக்கி காலையில் 5 மணிலேருந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா, அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்திருக்கணும்னு வந்து நினச்சேன், முடியவே இல்லை. அந்த ஆரி ஒர்க் போட்டுட்ருக்கனால சுத்தமாக வந்து உடம்பு வந்து முடியவே இல்லைங்க, எழுந்திருக்கவே முடியல. அப்படி அப்படின்ட்டு ஒரு 5 மணிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சிட்டேன். எழுஞ்சி குளிச்சுட்டு வரதுக்கே மணி 5:30 ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் பால் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ பூஜை வேலைகள் தான் வந்து பார்க்க போகிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியில் கோலம் போட்டுட்டு வந்து தான் அதுக்கப்புறம் டிஃபன் வேலை, பொங்கல் வைக்கிற வேலைன்னு வந்து பார்க்கணும். இன்றைக்கி பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா மதியம் தான் வச்சு படைக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் எல்லா வேலைகளும் வந்து செய்ய போகிறேன். முதல் நாளே வந்து வெளியில் வறண்டாலாம் வந்து கழுவி விட்டுட்டேன். இப்போ லைட்டாக வந்து பெருக்கி தள்ளிட்டு மாப்பு வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெளியில் கோலம் போட்டு ஃபஸ்ட்டு வெளியில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து உள்ள பூஜை அறையில் வந்து விளக்கேற்றணும். வெளியில் கீழே வந்து தெருவில் வந்து கோலம் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் மற்றவங்க உள்ளெல்லாம் வந்து கோலம் போடணும்னு ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் இருட்டாகவே இருக்குங்க. கொஞ்சம் இந்த இருட்டில் வெளியில் போய் கோலம் போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் வெளிச்சமாயிடும், ஆள் நடமாட்டம் இருக்கும். அதுக்கப்புறமா வெளியில் போய் தெருவில் கோலம் போட்டு வரணும். காலையில் எழுந்திருக்கிற வரைக்கும் தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எழுஞ்சிட்டேன்னா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா சுறுசுறுப்பாகிடுவேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் இந்த வேலைகள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுக்கு ஒரு சிஸ்டர் கூட வந்து டிப்ஸ் சொல்லுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு முதல் நாள் நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து படுக்கணும். நைட்டில் வந்து ரொம்ப நேரம் 11 மணி 12 மணி வரைக்கும் ஃபோனை பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திருக்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நைட்டு சீக்கிரமாக படுத்திங்கன்னா கண்டிப்பாக காலையில் சீக்கிரம் வந்து எழுந்திருக்கலாம். சில பேருக்கு அலாரம் வச்சு தான் எழுந்திருக்கிற பழக்கம் வந்து இருக்கும். நான் அலாரம் வச்சு தாங்க வந்து எழுந்திருப்பேன். அலாரம் வச்சுட்டு ஃபோனை வந்து பக்கத்துலேருந்து வைக்காதீங்க. நம்ம எழுந்து போய் ஆஃப் பண்ணுற தூரத்தில் வந்து வைங்க. அப்போ தான் அலாரம் அடித்ததும் நம்ம எழுந்துச்சி போய் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு தூக்கம் கலையுதோ இல்லையோ மற்றவங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த சிந்தனையில் நம்ம எழுந்துச்சி போய் டக்குன்னு ஆஃப் பண்ணுவோம். அதிலே நம்ம எழுஞ்சிருவோம். முக்கியமாக நைட்டு படுக்கும் போது காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், அந்த சிந்தனையோடவே வந்து இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளால் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க முடியும். நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க. மற்ற நாள் கொஞ்சம் லேட்டாக, அதாவது ஒரு 5:45 6 மணிக்கிட்ட தான் வந்து எழுந்திருப்பேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா இந்த விசேஷ நாட்களில் மேக்ஸிமம் இந்த செவ்வாய் வெள்ளி நாட்களில் வந்து நான் பண்ணுறது. டெய்லியும் பண்ணுறதுக்கெலாம் முடியல, எழுந்திருக்க முடியலைங்க, கஷ்டமாக இருக்குது. விசேஷ நாட்களில் காலையில் சீக்கிரமாகவே வந்து எப்போதுமே ஏஞ்சிடுவோம். நம்மளுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும். அன்றைக்கெல்லாம் கண்டிப்பாக பூஜை வந்து பண்ணிவிடுவேன். காலையில் எழுந்திருக்கிறது நல்லா தாங்க இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் வந்து இருக்குது. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் ஆக்டிவாக தான் வந்து இருப்போம். அதுவும் காலையிலே வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடும் போது அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக வந்து இருக்குங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடவே வந்து நம்ம இருப்போம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காக்கா குருவி சத்தத்தோடவே நம்ம சாமி பாட்டை கேட்டுக்கிட்டே இந்த பூஜை வேலைகளை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இந்த அதிகாலை வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நம்ம வந்து அழகாக பூஜை வேலைகளை வந்து பண்ணலாங்க. இந்த நேரத்தில் நம்ம கடவுள்கிட்ட வந்து என்ன பிரார்த்தனை வச்சு நம்ம வந்து வேண்டிக்கிறோமோ அதோட பலன் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். என்னுடைய ரொம்ப ரொம்ப எளிமையான பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இப்படி தாங்க வந்து இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். பூஜை முடிச்சுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே மணி 6 ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெளிச்சம் வந்து வரல. சரி, இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே போய் கோலம் போடலான்ட்டு வந்துட்டேன்.
தெருவு பெருக்கிற பாப்பா கொஞ்சம் எப்போதுமே லேட்டாக தாங்க வந்து வருவாள். நான் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடுற இடம் மட்டும் வந்து பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுடுவேன். இன்றைக்கி வெளியில் கேட்டு ஓப்பன் பண்ணும்போது பாப்பா பக்கத்து வீட்டில் வந்து நின்றுட்டு இருந்தால் நான் பெருக்கிறத பார்த்ததுமே அப்புறம் அவள் வர ஆரம்பிச்சிட்டேன். கோலம் உட்காந்து போடவே முடியலைங்க. செம்ம கொசுங்க. கொசுக்கடியில் தான் உட்காந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே நல்லா வெளிச்சம் வந்துருச்சு. இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்து தாங்க வந்து போட்டேன். ஓன் டிசைன் வந்து கிடையாது, இருந்தாலும் வந்து போட்டிருக்கிறேன். நல்லா போட்டிருக்கேனாங்கிறது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோலம் போட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் எல்லாேருக்கும் வந்து மெசேஜ் தான், அதாவது பொங்கல் வாழ்த்து தான் வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தேன். யூடியூபுக்கும் வந்து வீடியோ வந்து ஒன்று அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். வேலை ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் டிஃபன் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து இட்லியும் தேங்காய் சட்னி அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான். தேங்காய் சட்னி ரெசிபி வந்து நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மாரி ஒரு தடவை வந்து அரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இட்லி தட்டில் இந்த துணியை போட்டு இப்போ தாங்க வந்து இட்லி ஊற்றுறேன். இது எடுத்து கட் பண்ணி இதில் போட்டு ஊற்றுறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம். அந்த துணி வந்து எங்கே வச்சேனே தெரியலங்க. அது ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், அப்புறம் விட்டுட்டேன். ஒரு நாள் வந்து வேறு எதோ தேடும் போது இந்த துணி வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். நிறையவே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இட்லி துணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஷனில் கொடுக்குறாங்க இல்லைங்களா வேஸ்ட்டு, அதை தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இதுமாதிரி இட்லி தோசைக்கு நான் மட்டும் வந்து தேங்காய் சட்னி வந்து வதக்கிட்டு அரைப்பேங்க. மற்றபடி பொங்கலுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வதக்காமலே ரொம்ப சிம்பிளாக வந்து அரைச்சிருது. அதை நிறைய விளாக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதத்தில் தேங்காய் சட்னி வந்து பண்ணுவேன். இன்றைக்கி என்ன நான் வந்து சேர்த்துருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இதை ஆற வச்சதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு கால் மூடிக்கு கொஞ்சம் அதிகமாகவே தேங்காவும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து உடச்ச கடலை சேர்த்துருக்கிறேன். இப்போ வதக்கினதை அதில் வந்து சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப மழை மழைன்னு மைய அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலெல்லாம் வந்து சேர்த்து அரைக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இருக்கும். பசங்களாம் இப்போ கருவேப்பிலை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் அது மாதிரி மேக்ஸிமம் அது மாதிரி சட்னி தோசை அதுமாரி வந்து அரைச்சி கொடுத்துறது. இந்தமாரி அரைச்சி கொடுத்தா தாங்க அவங்க வந்து சாப்பிட்றாங்க. மற்றபடி இந்த சாப்பாட்டில் சாம்பார்லலாம் கடந்தால் தூக்கி எடுத்து தான் வைக்கிறாங்க. அதனாலே இந்தமாரி சட்னியில் அப்புறம் கிரேவிக்கு அதுமாரி இதுக்கெலாம் வந்து கருவேப்பிலை வந்து அதிகமாக வந்து சேர்த்துப்பேன். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் வந்து தேங்காய் சட்னி கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கணுங்க. நல்லா சுட சுட இட்லிக்கு அது மேலே நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து அரைச்சிருக்கிறேன். இட்லி வந்து வெந்துருச்சு. ஒரு வேளை காலையிலே பொங்கல் வைக்கிற மாரி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் முதல் நாளே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாதனாப்பா வந்து 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே வந்து படைச்சிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி பொங்கல் வச்சுக்கலாம்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அதை அப்படியே எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டு காலை டிஃபன் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். சாதனா வந்து இப்போ தான் ஏஞ்சி அவளும் வந்து குளிச்சிட்ருக்கிறேன். சாதனாப்பா வந்து ஆஃபீஸ் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களாம் வரத்துக்கு லேட் ஆகிற மாரி தான் இருந்தது. ஏன்னா காலையில் சீக்கிரமாக ஏஞ்சதுனால எனக்கு செம்ம பசி வேறு. யார் சாப்பிட்றீங்களோ இல்லையோ நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு இட்லி எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து பெரும்பாலும் சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூடு ஆறத்துக்குள்ளே கடகடன்னு உள்ளே ஓடிடணுங்க. எனக்கு ஆறி போயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. சுட சுட சாப்பிட்டா தான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவேன். அதுவும் இப்போ அரைச்சிருக்கிற அந்த தேங்காய் சட்னிக்கெலாம் இட்லி சூடாக இருக்கணுங்க, கொஞ்சம் கூட ஆறவே கூடாது. எனக்கு அந்த சுட சுட இட்லி மேலே இந்த சட்னி கொஞ்சம் தாராளமாக நிறையவே ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வெற்றிக்குட்டி நான் மட்டும் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாதனா இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகும்னாங்க. அப்புறம் சாதனா வந்து குளிச்சிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து பொறுமையாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் வெற்றிக்குட்டியும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா நான் உடனே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை. நான் ஆரி ஒர்க் போடுறதுக்கு வந்து உட்காந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் கருநாள் அன்றைக்கி வந்து கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்படி நான் நைட்டுக்குள்ளே இல்லாட்டினா நாளைக்கு காலையிலக்குள்ளேயாவது வந்து முடிச்சாகணும். ஏன்னா நாளைக்கு மாட்டு பொங்கல் வேறு. நாளைக்கு மேக்ஸிமம் வந்து மதியத்துக்கு மேலே தான் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஈவினிங் தான் வந்து படைக்கிறது, சமையல் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே நான் வந்து முடிச்சாகணும் இந்த வேலையை. ஒரு மணி நேரம் தாங்க வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டைம் ஆகிடுச்சு, பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு பொங்கல் வைக்கிற வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் 3 வகையான பொரியல் வந்து பண்ணணும். பிடி கருணக்கிழங்கு வச்சுட்டு வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து காரக்குழம்பு வந்து பண்ணுவாங்க. அது எப்போதும் வந்து வழக்கம். ஏன்னா இப்போ அதெல்லாம் வந்து பண்ண போகிறதில்ல, பண்ணாலும் செலவாகிறது கிடையாதுங்கிறனால நான் அதை வாங்க கூட இல்லை. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் 3 வகையான பொரியல் செஞ்சு வச்சு படைக்க போகிறோம், அவ்வளோதான். 2 பொங்கலுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் அரிசி தான் வந்து எடுத்துருக்கிறேன். சும்மா 2 தடவை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த அரிசி களையிற தண்ணியில் தான் வந்து நம்ம பொங்கு பானையில் வந்து சேர்த்துட்டு பொங்கல் வைக்கணும். 2 பேருக்குமே காலையில் காஃபி போட்டு கொடுக்கல. ஏன்னா லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. எழுந்ததுமே குளிச்சுட்டு வந்து டிஃபன் வந்து தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் இப்போ தான் வந்து லஞ்சு செய்யறதுக்கு முன்னாடி தான் வந்து நான் டீயை போட்டு கொடுத்தேன். ஏன்னா வந்து எப்படியும் வந்து ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட வந்து ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பொங்க பானை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் வைக்கிறதுக்கு. பொங்கல் அன்றைக்கி கூட நான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா பானை ஒன்று தான் இருந்தது. இன்னொரு வெண்பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து சில்வர் பாத்திரம் புதுசுன்றதுனால அதில் வச்சுட்டேன். இந்த வருஷம் வந்து வெண்பொங்கல் வைக்கிறதுக்கு தனியாக வந்து பானை வாங்கியிருக்கிறேன், புது பானை. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு வந்து வாசப்பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு. மாமியார் வீட்டில் வந்து அந்த பழக்கம் இல்லைங்கிறதுனால அப்படியே நானும் வந்து வைக்கல, கேஸ்லேயே வந்து வச்சிருது. ஆனால் அம்மா வீட்டு சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாசப்பொங்கல் தான் வந்து வைப்பாங்க.
அம்மா வீடு, அப்புறம் பின்ன ரெண்டு பெரியம்மா வீடு, 3 ஃபேமிலி சேர்ந்து ஒன்றா வந்து வைப்பாங்க. அது இன்னும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வாசப்பொங்கல் வைப்போம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மாமியார் வீட்டு சைடு அந்த பழக்கம் இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு ஆனால் ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு வாசப்பொங்கல் வந்து வைக்கணும்னு. புதுசாக நம்ம வந்து அதை ஆரம்பிக்கலாமாங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ஆசை இருக்குமே தவிர ஆனால் அதை நான் யார்ட்டையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கூட வந்து எனக்கு தோணலை. ஆனால் வந்து ஆசைப்பட்றேன் வந்து வாசப்பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு சைட் பை சைட் காய்கறிகளும் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பொங்கலுக்கு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான பொரியல் வந்து செய்வோம். வாழைக்காய் வறுவல், அவரைக்காய் பொரியல், அப்புறம் பரங்கிக்காய் பச்சடி வந்து பண்ணுறது.
ஒரு மணிக்குள்ளே வந்து பொங்கல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி இறக்கிட்டாங்க. ஒரு 1:15க்கெல்லாம் வந்து படைச்சிட்டோம். எப்போதுமே கிச்சனில் வந்து நான் சமையல் செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு வந்து kitchen counter top, gas stove எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்து இருப்பேன். சில சில பாத்திரத்தையும் விளக்கிடுவேன். இன்றைக்கி அப்படி தான் வந்து பண்ணினேன். நமக்கு சமைச்ச மாதிரியே வந்து கிச்சனில் வந்து தெரியாதுங்க, பார்க்க அவ்வளோ நீட்டாக வந்து இருக்கும். எனக்கு எப்படி வந்து பழகிடுச்சுனால நான் அப்படி தான் வந்து பண்ணுறேன். கடைசியாக வந்து சாம்பிராணி போடுறதுக்கும் அதுக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு, எப்போதுமே வந்து நாங்கள் விசேஷ நாட்களில் வந்து இதுமாரி படையல் பண்ணுற மாரி இருந்தோம்னா ஃபஸ்ட்டு வெளியில் நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து படைப்போம். வெற்றிக்குட்டி நானும் ஏற்றுவேன் ஏற்றுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஃபஸ்ட்டு மஞ்சளில் விநாயகர் வந்து பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து 3 இலை போட்டு வந்து படைப்பாங்க. நம்மளுக்கு பூஜை ஷெல்ஃப் ரொம்ப சின்னதுங்கிறனால சின்ன சின்ன இலையாக வந்து முன்னைக்கு 3 இலை வந்து எடுத்துருக்கிறேன். நடு இலையில் வந்து வெண்பொங்கலும் மற்ற 2 இலையில் வந்து சக்கரை பொங்கல் வந்து பண்ணுவாங்க. அந்த பொங்கல் மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர், நெய், வாழைப்பழம், வெல்லம் வந்து சேர்ப்போம். மற்றபடி பொரியல் செஞ்சதெல்லாம் வந்து வச்சுட்டு படையல் பண்ணுறது. எங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் வந்து ஊருக்கு போகலங்கிற ஒரு வருத்தமே தவிர மற்றபடி பொங்கல் நல்லபடியாக வந்து போச்சு.
எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. காலையில் 5 மணிலேருந்து மதியம் ஒரு 1:30 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ரொம்ப படைச்சதுக்கப்புறமா எல்லோரும் ஒன்றா உட்காந்து வந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி எங்களோட இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.